இன்று மதியம் தொலைக்காட்சியில் தலைவர் கலைஞர் அவருடைய பேட்டியை கண்டு மிகுந்த அதிர்ச்சி அடைந்தேன். என் மீது இப்படிப்பட்ட ஒரு அபாண்டத்தை சுமத்துவார் என்று நான் கனவில் கூட நினைத்து பார்த்திருக்க முடியாது. ஆனால் அதை அவர் எனக்கு வழங்கிய பிறந்த நாள் வாழ்த்தாக நான் ஏற்றுக்கொள்கிறேன். ஆனால் இருந்தாலும் நான் சில விளக்கங்களை இந்த நேரத்திலே நான் சொல்ல விரும்புகிறேன். நான் 24ஆம் தேதி காலையில் தலைவரை சந்தித்து பல நியாயங்களை எடுத்து சொன்னேன். தொண்டர்களுடைய குற்றச்சாட்டுகளையும் ஒன்றிய செயலாளருடைய குற்றச்சாட்டையும் எடுத்துக்கொண்டு தலைவரிடத்திலே காண்பித்தேன். அதற்கு கிடைத்த பரிசு என்னை கட்சியிலிருந்து சஸ்பெண்ட் செய்தது. நியாயத்திற்காக, தொண்டனுக்காக போராடியதற்காக இப்படிப்பட்ட பரிசு கிடைத்தது. ஆனால் அன்றைய தினம் என்னை விலக்கிய பொழுது பொதுச் செயலாளர் அவர்கள் என்னை விலக்கியதற்கான காரணங்களை எல்லாம் சொல்லியிருக்கிறார். பல காரணங்களை சொல்லியிருக்கிறார். அந்த காரணத்திலே எல்லாம் இன்று தலைவர் அவர்கள் சொன்ன எந்த பழியும் அதில் இல்லை என்பது உங்களுக்கெல்லாம் தெரியும். பொதுச் செயலாளர்களுடைய ஒழுங்கு நடவடிக்கை வந்து முரசொல்லிலே இருக்குது, அதையும் பார்த்துக்குங்க, முரசொல்லிலே இருக்குது அவர் சொன்ன விளக்கங்கள். ஆனால் ஒன்று சொல்கிறேன் உங்களுக்கு, நான் குறைகளை ஏன் அங்கே எடுத்துகிட்டு போய் சொன்னேன், இதை கேட்கறதுக்கு அறிவாலயம் இல்லையா, அமைப்பு இல்லையான்னு பொதுச் செயலாளர் கேட்டிருக்கார். அவர் நியாயமான கேள்விதான் அவர் கேட்டது, நான் இல்லைன்னு சொல்லலை. ஆனால் எத்தனையோ மாவட்ட செயலாளர்கள் நான் விளக்கிய போது கூட ராத்திரி மாவட்ட செயலாளர்கள்லாம் அழைத்து சிஐடி காலனியில் தான் பேசியிருக்காங்க.
ஆனால் அதுக்கு முன்னாடி நான் இன்னொன்று சொல்ல விரும்புகிறேன். அமைப்புகள், தொண்டர்களுடைய கடித குற்றச்சாட்டுகள், ஒன்றிய செயலாளருடைய குற்றச்சாட்டுகள் எல்லாம் அறிவாலயத்திற்கு ஃபேக்ஸ் செய்யப்படுகிறது. ஃபேக்ஸ் செய்யப்பட்ட குற்றச்சாட்டுகள் எல்லாம் மறைக்கப்படுகிறது. தலைவருக்கோ பொதுச் செயலாளருக்கோ போய் சேருவதில்லை. அது இதெல்லாம் இந்த குற்றச்சாட்டையும் நான் தலைவர்கிட்ட சொன்னேன். அதனால அறிவாலயத்துக்கு போய் சொல்றதை விட நேரடியாக தலைவர்கிட்ட போய் சொல்லலாம்னு தான் தலைவர்கிட்ட போய் சொன்னேன். இதுதான் உண்மை. அதாவது இது மட்டும் இது மதுரையில் மட்டும் நடக்கலை, தமிழ்நாட்டு முழுவதிலும் இந்த மாதிரி குற்றச்சாட்டு இருக்கு, கட்சி தேர்தல் முறையாக நடக்கலை அப்படின்னு நான் குற்றம் சொன்னேன். இன்னைக்கு பேட்டியில் என்ன சொல்லியிருக்காரு இவர்? முதல்ல வந்து பத்திரிகைகளுக்கெல்லாம் கொடுத்துருக்காரு. நான் நீக்கப்பட்ட பிறகு தான் இதெல்லாம் நான் சொன்னேன். வெளியே நீக்கப்பட்ட பிறகுதான் நான் எந்த எண்ணத்தோடு தலைவரை சந்தித்தேன், எந்த நோக்கத்தோடு தலைவரை சந்தித்தேன் என்பதெல்லாம் நீக்கப்பட்ட பிறகுதான் சொல்லியிருக்கிறேன். அதுக்கப்புறம் இன்னொரு உண்மையை உங்களுக்கு சொல்லணும். இதெல்லாம் முடிஞ்சு 26ஆம் தேதி வந்து நான் துணை பொதுச் செயலாளர் துரைமுருகன் அவர்களை காலையிலே சென்று வீட்டிலே சந்தித்தேன். அப்போ கூட கேட்டேன், ஏன் நீங்கள் நேற்று வீர வணக்க நாள் கூட்டத்துக்கு போகலையா, ஏன் இவ்வளோ சோர்ந்துருக்கீங்களேன்னு. இல்லை இல்லை நான் போல, கேன்சல் பண்ணிட்டேன் அப்படின்னு கூட அவர் சொன்னார். அவர்கிட்டையும் இந்த விளக்கத்தெல்லாம் இந்த நியாயத்தெல்லாம் கேட்ட துணை பொதுச் செயலாளர் என்ற முறையிலே ஒரு தென்மண்டல அமைப்பு செயலாளர் ஆற்ற வேண்டிய கடமையை தவறாமல் ஒன்றிய செயலாளர்கள் பல கழக தொண்டர்கள்லாம் கொடுத்த குற்றச்சாட்டை அவர்கிட்ட தான் எடுத்து சொன்னேன். இதெல்லாம் தலைவர்கிட்ட சொல்லியிருக்கேன், நீங்களும் அதை பரிசீலனை பண்ணுங்கன்னு சொன்னேன். இதுதாங்க நடந்தது, இதுதான் நடந்தது. ஆனால் ஒன்று சொல்கிறேன், நான் என்னைக்கும் தொண்டை பக்கம்தான் இருப்பேன். அவங்க என்ன குற்றச்சாட்டு சொன்னாலும் தொண்டர்களை அதை நம்ப மாட்டேன். தொண்டர்களுக்கு என்னை பற்றி நல்லா தெரியும், நான் எப்படிப்பட்டவன் அப்படின்னு நல்லா தெரியும். நான் ஏற்கனவே பல டிவிக்கு சொல்லியிருக்கேன், இன்றைக்கும் சொல்கிறேன். தலைவர் நல்லா இருக்கணும், நல்லா வாழணும். இன்னும் இல்லை, அவர் 100 ஆண்டுகளுக்கு மேலே வாழணும். அவருக்கு முன்னாடி நாங்கள்லாம் சாகணும் அப்படின்னு நினைக்கிறவங்க நாங்கள். அந்த பேட்டியிலே சொல்லியிருக்கேன், அவருடைய கண்ணீர் எங்களுடைய பிணத்தின் மீது விழ வேண்டும் என்பதுதான் என்னுடைய ஆசை என்று சொல்லி முடிக்கிறேன்.